நம்மக்கிட்ட என்னென்ன இல்லைன்னு சொல்லி நம்மளை லிஸ்ட் போட சொன்னோன்னா நாம பாட்டுக்கு பக்கம் பக்கமாக எழுதிட்டே போவோம். நல்ல வீடு இல்லை, கார் இல்லை, வசதி இல்லை, இப்படின்னு நிறைய இருக்குது நம்ம லிஸ்ட்டில். ஆனால் சில நேரங்களில் சில பேரை பார்க்கும்போது நம்மளை சுற்றி நாலு சுவரும் தலைக்கு மேலே ஒரு கூரையும் இருக்கிறது எவ்வளவு பெரிய வரம்னு தோணும். இது வரைக்கும் தோணுனதில்லைன்னா இந்த கதையை கேட்டு முடிக்கும்போது தோணும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது திரு சு சமுத்திரம் அவர்களின் போதும் உங்க உபகாரம். சென்னை நகரம் வீட்டு வசதி வாரியத்துடைய மார்க்கெட் பகுதி. பா வடிவில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்துடைய தாழ்வாரத்தில் நிறைய பேர் படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி மணி பன்னெண்டு இருக்கும். திடீர்னு கோடை மழை விட்டு விட்டு விளாசிட்டு இருந்தது. ஒவ்வொரு கடைக்கு முன்னாடியும் பத்து பன்னெண்டு பேர் குளிருக்கு வேட்டியை இழுத்து மூடிக்கிட்டும் புடவைகளை இழுத்து தலையில போத்திக்கிட்டும் படுத்து கிடந்தாங்க. மார்க்கெட் தானே, இங்கே யார் வேணாலும் வந்து படுத்துக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னின்னாரு இந்தந்த இடத்துல தான் படுக்கணும் அப்படின்னு ஒரு எழுதப்படாத சட்டமே இருந்தது. வெளி ஆசாமி ஒருத்தன் கூட அங்கே வந்து படுக்க முடியாது. அப்படி மட்டும் வந்துட்டான் வெளித்தேனிய ஒரு கூட்டுடைய தேனீகள் எல்லாம் மொத்தமாக வந்து தாக்குற மாதிரி வந்த ஆசாமிய பூந்து விளையாடிடுவாங்க. அந்த சாம்ராஜ்யத்தோட விசாலமான ஒரு கடைக்கு முன்னாடி நாலு ஆசாமிங்க அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தனை ரொம்ப சுலபமா அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். கிருதாமீச வாத்தியாரு, அந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவன். ரெண்டு பேரு சராசரியை விட கொஞ்சம் அதிக பலமுள்ள ஆட்கள். இன்னொருத்தன் ஒரு நோஞ்சாம் பையன். அங்கே படுத்துட்டு இருக்கவங்க கிட்ட எல்லாம் மாமூல் வாங்குறது தான் இவங்க வேலையே. இவங்க நாலு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் ரெண்டு உருவங்கள் வரதை பார்த்த நோஞ்சான், தோ ரெண்டு சாவு கிராக்கிங்க தெரியுது, ஒன்று கையில் ஒரு பாய்க்குது, இங்கே இடம் பிடிக்கத்தான் வர்றா போல தோணுது அப்படிங்கிறான். வந்தவங்கள ஒருத்தி கிழவி, வயசு அறுபதை தாண்டி இருக்கும், சரியா கண்ணு தெரியாதவ மாதிரி இருந்தது. இன்னொருத்திக்கு பதினெட்டு இருக்கும், உருண்டையான முகம். அவ வடிவத்துக்கு திருஷ்டி பரிகாரம் மாதிரி ரெண்டு கால்களும் வெள்ளரி பிஞ்சு மாதிரி சூம்பி போயிருந்தது. ஐயா இந்தண்ட வா, அந்தண்ட சேருக்கிது அப்படின்னு ஒரு உருவம் சொல்லிக்கிட்டே வர தன்னுடைய ரெண்டு கைகளையும் பூமியில ஊனி தவிழ்ந்து வந்தது ஒரு உருவம். அவங்கள பார்த்து வாத்தியார் ஏதாவது சொல்லுவாருன்னு மற்ற மூணு பேரும் அவரையே பார்த்துக்கிட்டு உட்காந்தாங்க. அவர் எதுவும் பேசாததுனால ஒருத்தன் தன்னை தான் டெம்பரவரி வாத்தியாரா நினச்சிக்கிட்டு அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சான். என்னால் ஒன்றத்துக்கு வேற இடம் கிடைக்கலையா? அவனை தன் கண்ணால் அடக்கிட்டே வாத்தியார் பேச ஆரம்பிச்சாரு. ஏ கேவி, இங்கே எங்களுக்கே இடம் இல்லை, தம்மா துண்டு இடத்துல தரிகிணத்தம் போடுறோம், நீ வேறயா? இது என்ன சத்திரம்னு நினச்சிக்கினியா? பூடு, குயிக்கா பூடு.
அப்படி சொல்லப்படாது நைனா, நாங்க திக்கத்தவங்க, உன்னை தெய்வமா நினைச்சு அண்டிடுறோம், பார்த்து பண்ணு நைனா. அந்த கதையே வாணாம், பொம்மை நாட்டிங்களா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னா இந்நேரம் முதுகு பிஞ்சிருக்கும். மழை விட்டதும் போடணும். நான் சொல்றது புரியுதா? நல்லா புரியுது நைனா, ஆனா எங்க போடுறதுன்னு தான் புரியல. இந்த காலில்லாத நொண்டி பொண்ணுக்காவது ஒரு இடம் கொடுப்பா அப்படின்னு கிழவி சொன்னதும் வாதியார் அந்த பொண்ணையே உன்னிப்பா கவனிச்சாரு. அவ இன்னும் மழையில நினைச்சுக்கிட்டு வெளியிலே தான் நின்றுட்டு இருந்தா. முகம் வானத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது. கிழவி கெட்டிக்காரி. வாதியார் மௌனத்தை சம்மதமா எடுத்துக்கிட்டு படி ஏறி வந்து அவ கையில இருந்த ஓலைப்பாய ஒரு ஓரமா போட்டுட்டு, காத்தாயி வாமே அப்படின்னு குரல் கொடுத்தா. மற்றவங்க கிட்ட அடி வாங்குறத தவிர வேற எதையுமே தெரியாத நோஞ்சான் கிழவி கிட்ட சண்டைக்கு போனான். நீ படா கில்லாட்டி தான் கேள்வி, வாத்தியார் சொல்லிக்கினே இருக்காரு, நீ வந்துக்கினே இருக்க, படா தில்லங்கடி தான் மண்ணி அப்படின்னு அவன் சொல்ல வாத்தியார் அவனுடைய பிடரிலே ஒன்று கொடுத்தாரு. அப்புறம் கிழவிய பார்த்து, எங்க இருந்துமே வர்ற? அத்தை ஏன் கேட்குறேன் நைனா, இவளோட ஆத்தா எவனையோ வச்சுக்கின்னு போய் அப்புறமா என்கிட்டயே வாயு வயிறுமா வந்தா. நானும் பொறுத்துக்கினேன். ஆனா கை கால் விளங்காத இவளை கண்ணு விளங்காத என்கிட்ட பூட்டுட்டு பூட்டா. ஏமே செத்து புட்டாளா? ஆஹ, எவனோ ஒரு கஸ்மாலத்தை கணக்கு பண்ணிக்கின்னு ரயில்ல பூட்டா. போனவ போனவ தான், பதினஞ்சு வருஷமாச்சு. சவப்பா குண்டா ஐகா இருப்பா. இப்போ என்ன ஆனாலோ எவன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாளோ, மாரியாத்தாக்கு தான் வெளிச்சம். அப்போ நீ தான் இதை வளர்த்துக்கின்னு வரியா? அத்தையும் கேட்குற நைனா, கூலிக்கு போய் மாரடிச்சே என்னால் முடியல. கட்சியில் இவளோட காலை காட்டி பிச்சை எடுத்தேன். இவளுக்கு விவரம் வந்ததுக்கப்புறம் பொயப்பில் மண்ணை போட்டுட்டா. ஒரு நாள் என்கிட்ட, ஐயா ஐயா என் காலை காட்டினா உனக்கு அரை ரூபா தான் கிடைக்குது, அதனால விஷம் கொடுத்து என்னை கொன்னுடு, அப்போது என் பணத்தை காட்டினா பத்து ரூபாவாவது தேரும், நீயும் அதை வச்சு ஒரு தொழில் பண்ணிக்கலான்னு சொன்னான். நான் ஓ அப்படின்னு ஐத. இதை பார்த்துக்கின்னு நின்ன புண்ணியவா ஒருவர் எனக்கு ஆலந்தூரில் அவருடைய பங்களாக்குள்ள ஒரு குடிசை போட்டு கொடுத்தாரு. இந்த பொண்ணு அங்கே வச்சுக்கின்னு அவர் வீட்லேயே தான் பார்த்துக்கின்னு இருந்தேன். இவ கெட்ட கேட்டுக்கு திடீர்னு பெரியவளாயிட்டா.
எசமானுக்கு அறியாத வயசுல ஒரு புள்ள கீறான். அவன் முறைச்சா இவ என்ன பண்ணுவா? காலா இருக்கு ஓடி ஒளியறதுக்கு. ஒரு நாள் அந்த எசமானி அம்மா, என் புள்ளைய உன் பேத்தி முறைச்சிருப்பா போல இருக்கு, அதான் அவனும் முறைக்கிறான். வயசு பையன் கெட்டு போடுவான், ஜல்தியா இடத்த காலி பண்ணிட்டு மறுஜோலிய பாரு அப்படின்னு சொல்லி போட்டார் நைனா. இருந்தாலும் நான் பொறுத்துக்குன்னு தான் இருந்தேன். ஆனா இந்த கஷ்மால என்னை பார்த்து என்ன கேட்டா தெரியுமா நைனா? என் ஆத்தா தான் கெட்டு போனா இவளும் கெட்டு போட்டுமேன்னு நீ அசால்ட்டா இருக்கியான்னு கேட்டா. பொறுக்கல நைனா எனக்கு, உடனே கூட்டிக்கின்னு வந்துட்டேன்ல. தோ உன்னை பார்த்ததும் பெத்த புள்ளட்ட சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நைனா. ம் நானும் மனுஷன்தான் ஐயா. உன் பேஜாரை கேட்டது ஏதோ ட்ராஜடி கஸ்மால சினிமாவை பார்த்தது போல இருக்குது. அதனால இன்னைக்கு நைட்ல மட்டும் தங்கிக்கோ. ஆனா நாளைக்கு காலங்காத்தால சொல்லாம கொல்லாம போடணும். ஏன்னா இங்க சௌரியப்படாதுமே. டே பசங்களா, ஏதாவது கலாட்டா பண்ணீங்கன்னா அப்புறமா உங்க ஆத்தாளுகளுக்கு பிள்ளைகளா இருக்க மாட்டீங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் அங்கிருந்து போயிட்டான். ஏன்னா என்ன அந்த புள்ள பூட்டுது, இந்தாண்ட தங்கறதில்ல? யாரு எங்க வாத்தியாரு கேக்குறியா? அவருக்கு என்ன, எத்தனையோ பணக்காரங்க எங்க கடை முன்னாடி படுத்துக்கோன்னு சொல்லி பணம் கொடுக்குறாங்க. வாத்தியார் வைத்தியன்னா சிரிக்கிற குழந்தையும் அழும். இந்த ஏரியாவில் அவரோட போட்டி போட ஆளே இல்லை தெரியுமா அப்படின்னு சொன்னான் நோஞ்சான். காத்தாயி ரொம்ப சிரமப்பட்டு தன் கைகளை படிகளில் ஊனி ஒரு அழகான குழந்தை மாதிரி தவிழ்ந்து வந்து கிழவி பக்கமாக படுத்துக்கிட்டா. அப்போ அந்த மூணு பேர்ல ஒருத்தனான டெபுட்டி வாத்தியார் ஒரு துண்டை மடிச்சு கொண்டு வந்து, இதுல தலை வச்சுக்கம்மே அப்படின்னு சொல்லி காத்தாயோடைய தலையை தாங்கி பிடிச்சிட்டு அந்த துண்டை அவ தலைக்கடியில வச்சான். இதை பார்த்தா இன்னொருத்தன் கொஞ்சம் குஷி ஆயிட்டான் போல இருக்கு. இந்தாம இதை போத்திக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கிழிஞ்சு போன போர்வையை எடுத்து அவ மேல போத்துனான். காத்தாயி அந்த போர்வையை தன்னுடைய ஆயாவுக்கும் மூடுறதுக்காக போராடிக்கிட்டு இருந்த போது அந்த துண்டு மடிச்சு கொடுத்த ஆசாமி பக்கத்துல வந்து, த நல்லா மூடுமே. அப்ப அவனுடைய கை காத்தாயி மேல உரசிச்சு. அவ அப்படியே துள்ளி குதிச்சுட்டு எந்திரிச்சு உட்காந்தா. கர்மம் கர்மம், அந்த பணக்கார புள்ளதான் கவலை இல்லாம திங்கிற ஜோர்ல கஸ்மாலமா நடந்துக்கிட்டான்னு நினைச்சா, சி இங்க கூட வா ஆயா, எழுந்துடு, இந்த இடத்துல ஒரு செகண்ட் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு தூங்கிட்டு இருந்த கிழவியையும் எழுப்பினான். நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கிழவி, ஏண்டாப்பா வாலாடுறதுக்கு நாங்க தானா கிடைச்சோம்? ஏம்மா இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி லபோ திபோன்னு கத்துற? காத்தாயி போறத பொறுக்க முடியாத நோஞ்சான் அவ கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்து ஒரு மூலையில போட்டான். இன்னொருத்தனும், இந்த இருட்டுல எங்க கண்ணு புறப்படுற அப்படின்னா. பேசாம கூப்பாடு போட்டு கூட்டத்தை எழுப்பிடலாமா அப்படின்னு நினைச்ச ஆயாவுக்கு தொண்டைக்கு மேல வார்த்தையே வரல. அந்த சமயத்துல தான் தூரத்துல சீட்டி சத்தம் கேட்டுச்சு. வாத்தியார் வரதை புரிஞ்சுக்கிட்ட சிஷ்யர்கள் சப்த நாடியும் ஒடுங்கின மாதிரி ஆளுக்கு ஒரு மூலையில போய் பதுங்கிட்டாங்க. வாத்தியார் வந்தாரு. என்ன ஐயா நீ பாய சுருட்டிக்கின்னு நிக்கிற, பாப்பா ஐவுது, இந்த சோமாரிங்க கலாட்டா பண்ணானுங்களா சொல்லு ஐயா. வாத்தியார் இடுப்புல இருந்த பெல்ட்டை கழட்டிட்டே சிஷ்யர்களை பார்த்தான். அழுதுட்டு இருந்த காத்தாயி ஏதோ சொல்ல வந்தா. அதுக்குள்ள கிழவி முந்திக்கிட்டு நடுவுல பூந்தா. சேச்சே, இந்த பிள்ளைங்க ஒன்றும் பண்ணல நைனா, நம்ம சும்மா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லப்படாது, வாய் ஐவிடும். ஒன்றும் இல்லை, பங்களா குடிசையில் தூங்கின காத்தாய்க்கு இந்த கல் மண் இடத்துலலாம் தூங்க முடியாமல் ஐவுறா, வேற ஒன்றும் இல்லை நைனா. தோ அவளுக்கு ஒரு புள்ள தலைக்கு ஒசரமாக துணி கொடுத்தான், ஒரு புள்ள போத்திக்க தான் துப்பட்டியை கொடுத்துருக்கு, அதுக்குள்ள நீயே வந்துட்ட, அவ்வளோதான் நைனா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு கிழவி சொன்னதும் வாத்தியார் தான் சிஷ்யர்களை ஒரு மாதிரி பார்த்தான். இன்னைக்கு எப்படியோ சமாளியாயா, இன்னும் ரெண்டு நாள்ல எந்த பணக்காரண்டையாவது போய் உனக்கு பங்களாலேயே குடிசை போட்டு தர சொல்றேன், வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம். நான் சொன்னா எவனும் தட்ட மாட்டான், நெஞ்சில் இருக்கிற மஞ்சா சொத்தை எடுத்துடுவேன்னு தெரியும் அவனுங்களுக்கு. இந்த பால ஸ்டோர்காரன் அவன் கடையாண்ட படுக்க சொல்லி கட்டில் போட்டு கொடுத்துருக்கான், வேணும்னா நான் இங்கேயே குந்துட்டுமா? வேணாம் நைனா, அதெல்லாம் வேணாம். இந்த பிள்ளைங்க காத்தாயிய கூட பிறந்த பிறப்ப மாதிரி கவனிக்குதுங்க, நீ போய் தூங்கு நைனா அப்படின்னு சொல்ல வாத்தியார் சிஷ்யர்களை பார்த்துக்கிட்டே அங்கிருந்து போனாரு. இந்த சிஷ்யர்களுடைய முகம் கிழவிக்கிட்டையும் காத்தாயிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிற பாவனையில சுருங்கி போச்சு. உடனே டெப்புட்டி வாத்தியார், டேனோஞ்சா போய் ஆத்தாவுக்கும் தங்கச்சிக்கும் டீயும் பண்ணு வாங்கின்னு வாடா அப்படின்னு சொல்லி காசை எடுத்து கொடுக்க தங்கச்சிங்கிற அந்த வார்த்தையில சகோதர பாசம் தேனா ஒழிச்சுது. காத்தாயி கண்களை தொடச்சிட்டு படுக்க நோஞ்சா டீ வாங்க போனாங்கிறதோட இந்த கதை முடியுது.
நினச்சி பாருங்களேன், எத்தனையோ பெரிய பெரிய சாதனைகள் பண்ணணும்னு கனவுகளோடு நாம் வாழ்ந்துட்டுருக்கிற இதே காலகட்டத்தில் தான் சில பேர் எந்த பயமும் இல்லாமல் ஒரு கூரைக்கு கீழே தூங்குனா போதும் அப்படிங்கிறதையே வாழ்க்கையின் பெரிய லட்சியமாக நினச்சி வாழ்ந்துட்டுருக்காங்க. சில கதைகளை நம்ம படிச்சுட்டு அப்படியே வெறும் கதையாக எடுத்துகிட்டு கடந்து போயிட முடியாது. இந்த கதையும் உங்களை அப்படி சுலபமாக கடந்து போக விடாதுன்னு நம்புகிறேன். இது மாதிரியே எனக்குள்ள ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய சிறுகதை தான் திரு ஜெயகாந்தன் அவர்களுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிற சிறுகதை. இது தாக்கத்தை மட்டும் இல்லை, வெளியான புதுசில் பெரும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியது இந்த சிறுகதை. இந்த கதையை நீங்கள் இன்னும் கேட்டதில்லைன்னா என் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த கதையோடைய லிங்க் கொடுக்குறேன், தவறாமல் கேளுங்க. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்ய தர்ஷினி. நன்றி. இப்போ இருள் மட்டுமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் சூழ்ந்திருக்கு. மணி இப்போ சரியா ரெண்டு. அந்த செடி மறைவில் இலையோ என்னவோ ஒன்று அசைஞ்சுது. அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை நெருங்கிறது கூட தெரியாம சலனமே இல்லாமல் ஒன்றி போயிருந்தாங்க. ஏய், யார் அது? எழுந்து வாம அப்படின்னு ஒரு போலீஸ்காரனுடைய குரல் கேட்குது. உடல்கள் ரெண்டும் பதபதைக்க, உதடுகள் துடி துடிக்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வராங்க. செடி மறைவில் நின்று தன்னுடைய ஆடைகளை சரி பண்ணிக்கிறா. வெளியில வா.